கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வண்ண மேகம் ஓடுது மேலே, இன்ப வெள்ளம் பாயுது கண்ணே.
தண்ணீர் நிறமற்றது, ஆனால் மேகங்கள் கருப்பு வெள்ளை ஏன்? தண்ணீர் என்பது நிறமற்றது என்பது நமக்கு தெரிந்த உண்மைதான். நாம் ஒரு கண்ணாடி குவளையில் தண்ணீரை நிரப்பி பார்த்தாலும் தண்ணீரில் எவ்விதமான நிறமும் இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் நாம் வானத்தை பார்த்தால் மேகங்கள் வெள்ளை, கருப்பு, கிரே என பல்வேறு நிறங்களில் தெரிகின்றன. எப்படி இது சாத்தியமாகின்றது? தண்ணீர் நிறமற்றதாய் இருந்தும் மேகங்கள் எப்படி இவ்வாறு பல வண்ணங்களில் தெரிகின்றன? இதற்கு அறிவியல் தரும் உண்மையை பார்ப்போம். முதலில் மேகங்கள் என்பது என்ன? மேகங்கள் என்பது வானத்தில் மிதக்கும் வாட்டர் டிராப்லெட்ஸ் அல்லது ஐஸ் கிறிஸ்டல்ஸ் ஆகும். இவை மிகவும் சிறியதாகவும் மிகுந்த அளவில் ஒரே இடத்தில் திரள்வதாகவும் காணப்படுகின்றன. ஒளி என்றால் என்ன? ஒளி என்பது பல நிறங்கள் சேர்ந்த ஒன்றாகும். வெள்ளை ஒளி என்பது வானவில் உருவாகும் அந்த ஏழு நிறங்களின் கலவையே. சூரியனிடமிருந்து வரும் வெள்ளை ஒளி மேகங்களில் உள்ள அந்த நீர் திவலைகளுடன் மோதும்போது ஒளி பல திசைகளில் பிளவுபடுகின்றது. இதனை டிஃப்யூஸ்டு ஸ்கேட்டரிங் என்று அறிவியல் சொல்கின்றது. இந்த ஸ்கேட்டரிங் ஒளியின் அனைத்து வேவ்லென்த்துகளையும் சமமாக பிளக்கின்றது. அதனால் மேகங்கள் வெண்மை என தெரிகின்றன. சாதாரணமாக ஒளியின் பிளவுபாடுகளில் சில நிறங்கள் அதிகமாக பிளக்கப்படுகின்றன. உதாரணமாக வானம் நீலமாவது தெரிவதற்கு காரணம் ரேலே ஸ்கேட்டரிங். ஆனால் மேகங்களில் உள்ள துளிகள் மிகவும் பெரியவை என்பதால் ஒளியின் எல்லா நிறங்களும் சமமாக பிளக்கப்படுவதால் அதனுடைய ஒளி வெண்மையாக தோன்றுகின்றது. மேலும் மேகங்கள் மழைக்கு முன்பாக மிகவும் கெட்டியானதாக இருக்குமானால் ஒளி முழுமையாக பிளக்க முடியாமல் ஒரு பகுதியை உள்வாங்கி மற்ற பகுதியை மட்டும் வெளியே விடுகின்றது. இதனால் அந்த மேகங்கள் கருப்பு அல்லது பழுப்பு அல்லது மற்ற நிறங்களில் தோன்றுகின்றன. இப்போது கேள்வி என்னவென்றால், தண்ணீரே நிறமற்றது, அதனால் மேகங்களும் நிறமற்றதாய் இருக்க வேண்டாமா? இல்லை. ஏனென்றால் தண்ணீர் ஒரே பொருளாக இருந்தால் அது நிறமற்றதாகத்தான் இருக்கும். ஆனால் அவை கோடிக்கணக்கான சிறு துளிகளாக சேரும்போது ஒளியை பிளக்கின்றன. இதுவே வெண்மை தோற்றத்திற்கு காரணம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு பொருளின் நிறம் அதன் தன்மையை விட ஒளியை எப்படி உடைக்கின்றது என்பது முக்கியமானது. நிறைவாக சிறு சிறு துளிகள் ஒன்றாக இணைந்து ஒரு வெள்ளை மேகத்தையும் கரிய மேகத்தையும் கொடுக்கின்றன என்பதை எண்ணி பாருங்கள். அதைப் போலவே அறிவியல் உண்மைகளும் ஒவ்வொன்றாக பார்த்தால் எளியவை, ஆனால் சேர்த்து பார்த்தால் வியப்பூட்டும் விந்தைகள் என்பதை அறிவோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.